வணக்கம் நண்பர்களே. இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற படம் 2025ல ஒரு South Korean satirical black comedy thriller படமாக வெளியான No Other Choice. இப்போ இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்துல நம்ம கதாநாயகனுடைய பேரு யோயின் மின்சு. இவர் சோலார் பேப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் இண்டஸ்ட்ரி அங்க ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி. 25 வருஷம் அனுபவம் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு ஆளு. அதனாலேயே இவர் இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரியில இவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட் தெரியுமா அப்படின்னு தான் வீட்டில் பெருமையா பேசிக்கிறது வழக்கம். அப்படி ஒரு நபர். இவருக்கு ஆக்சுவலி ஒரு பெரிய, அதாவது இவர் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளு, அவ்வளோ தூரம் பெருசா சம்பாத்தியம் வாங்குறாரு அப்படிங்கறனாலேயே இவருடைய வீடு பார்த்தீங்கன்னா சும்மா பங்களா மாதிரி அட்டகாசமாக இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்கு இவருடைய குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு தனித்தனியா ஒரு கதை ஒன்று இருக்கு. இவருடைய வீடை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட இவர் ஒரு 8-9 வயசு வரைக்கும் அந்த வீட்டிலேயே தான் பிறந்து வளர்ந்த ஒரு ஆளு. ஆனா வறுமையின் காரணமாக ஒரு கட்டத்துல அந்த வீட்டை வித்துப்புட்டு அதுக்கடுத்து இவங்க வெளியேறக்கூடிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஒன்று கிரியேட் ஆகுது. அப்ப அப்படி வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் 10 மாசத்துக்கு ஒரு தடவை வேற வேற வீடு வாடகைக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி. இப்ப நம்ம ஆளு தலையெடுத்து இவர் ஒரு வேலை வெட்டி எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம், இங்க பாரு, இதுதான் நான் பிறந்து வளர்ந்த வீடு, இந்த வீடை நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி பெரிய லெவல்ல அங்கங்க லோனு நல்லா எடுத்து கடைசியாக அந்த வீட்டை வாங்கி தன் வசப்படுத்தி இப்ப அதை ரெனோவேட் பண்ணி வேற லெவல்ல பங்களா மாதிரி கொண்டு வந்து அங்க அந்த குடும்பத்தோட குடியிருக்கிறாரு. இதுதான் அந்த வீட்டுக்கான கதை. இவருடைய குடும்பத்துக்கான கதை என்ன அப்படின்னா, இவருக்கு மனைவி, ஒரு மகள், ஒரு மகன், இப்படி ஒரு அழகான குடும்பம். ஆனா இதுல விஷயம் என்ன அப்படின்னா, இவருடைய மனைவி இவருக்கு மட்டும் மனைவி இல்ல. நான் சொல்றது அந்த அம்மா இவரை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுத்த ஒரு பெண், ஒரு சிங்கிள் மதராக இருந்தவங்க தான். அந்த அம்மா மேல பார்த்தோன்னே பிடிச்சு போய் காதல் வயப்பட்டு கடைசியாக அவங்களை இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்ல. இப்ப அந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய பெண் குழந்தை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்த ஒரு பெண் குழந்தை தான். ஆனா அந்த மூத்த பையன் இருக்காப்ல இல்லையா, அந்த பையனை ஒரு மாற்றான் வீட்டு பையன் அப்படின்னு சொல்லி நம்ம கதாநாயகன் என்னைக்குமே பார்த்ததில்ல. அவனும் ஏன் சொந்த மகன்தான் அப்படிங்கிற மாதிரி தான் மனைவி கிட்ட எப்பயுமே சொல்றது வழக்கம். இப்ப நான் சொன்ன மாதிரி நம்ம ஆளு கை நிறைய சம்பாதிக்கிறாப்ல, பயங்கரமா அப்படி வேற லெவல்ல செட்டிலா இருக்கிறார்ல அப்படின்னு சொசைட்டில எல்லாரும் அப்படிதான் இவரை பாக்குறாங்க. இதனால இப்ப இவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவும் நான் வந்து டான்ஸ் கிளாஸ் போறேன், நான் என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டென்னிஸ்லாம் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் தனித்தனியா கிளாஸுக்கெல்லாம் போயிட்டு பயங்கரமா தாம்பிகமாக ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில திடீர்னு இவருடைய கம்பெனிய ஒரு அமெரிக்கன் கம்பெனி அக்வயர் பண்றாங்க. இப்பயுமே ஒரு கம்பெனியை இன்னொரு கம்பெனி அக்வயர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து இவங்க எடுக்கிற முதல் முடிவே இருக்கிற எல்லா கலைகளையும் எடுத்து விடுங்க, டக்குன்னு ஒரு லே ஆஃப் செட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெரிய லே ஆஃப் ஒன்று இருக்கும். இந்த கம்பெனிலேயோ இல்ல அந்த கம்பெனிலேயோ கண்டிப்பாக இருக்கிற ஆளுகளை எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்கி போடுவாங்க. அப்படி முக்கியமான ஆளுகளை எல்லாம் தூக்குங்க, தேவையில்லாம எதுக்கு அதிக சம்பளம் கொடுத்துட்டு ஆளை வச்சுக்கணும் அப்படின்னு தூக்கும்போது இதுல நம்ம கதாநாயகனும் மாட்டிக்கிறாப்ல. அவருடைய வேலையும் சேர்ந்து போயிருது. சார், இந்த கம்பெனிக்காக நான் கண்ணமணி எவ்வளவு தூரம் உழைச்சிட்டேன் தெரியுமா, அப்படின்னா, அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, இருந்தாலும் போச்சே வேலை அவ்வளவுதானே அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இத வீட்ல வந்து சொல்லிடுறாப்ல அவரு, எனக்கு வேலை போச்சு, 3 மாசம் மட்டும் டைம் கொடு, என் ரெஸ்யூமே நீ பார்த்தது கிடையாது, சும்மா 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல எவ்வளவு தூரம் சும்மா தெருக்கி விட்டுருக்கேன் தெரியுமா, அவ்வளவு தூரத்தை போட்டிருக்கேன், உள்ள ரெஸ்யூம்ல ஃபில் பண்ணிருக்கேன், வேற லெவல்ல வேலை கிடைக்கும், 3 மாசத்த டைம் கொடு அப்படிங்கிறாப்ல. 13 மாசம் ஆயிப்போச்சு, இன்னும் இவருக்கு இவர் எதிர்பார்த்த வேலை கிடைக்கல. வேற வழி இல்லையே, அப்புறம் குடும்பத்தை ஓட்டியாகணுமே, அதனாலேயே ஏதோ கிடைச்ச ஒரு சின்ன வேலையா அங்க பாத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்படி ஒரு தருணத்துல இவர் வேலை பார்த்த அந்த கம்பெனிக்கு ரைவல் பார்ட்டியாக இன்னொரு கம்பெனி இருக்கும் இல்லையா, அந்த கம்பெனில இப்ப இவர் வேலை பார்த்த மாதிரி அந்த 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு போஸ்டிங் ஒன்று இப்ப காலியாக இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கு அப்ளை பண்றாரு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர் மட்டும் இல்ல, அதே மாதிரி இவர் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய இன்னும் தகுதி வாய்ந்த நபர்கள் இன்னும் ஒரு 3-4 பேர் அங்க இருக்கிறாங்க. அதனால இவங்க எல்லாருக்குமே அந்த வேலை கிடைக்கல அப்படின்னா தான் தனக்கு அந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலை கதாநாயகனுக்கு. ஆனா அதுக்கு நம்ம கதாநாயகன் எடுக்கிற ஒரு டிசிஷன் இருக்கு பாருங்க, அதுதான் இதுவரைக்கும் எந்த படத்துலயும் பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் அது. இதுக்கப்புறம் அந்த கதையில என்னதான் நடந்தது, இதுதான் இந்த படத்தோடைய மொத்த கதையே.
இந்த படத்துல டெக்னிக்கலி டெஃபினட்டா அந்த கதைக்கு தேவையான எல்லாமே உள்ள இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது குறிப்பாக சினிமெட்டோகிராஃபி, எடிட்டிங், மியூசிக் தேவையான விஷயங்கள் எல்லாமே உள்ள இருந்தது. அடல்கர்னை பொறுத்தளவுக்கு இந்த படத்துல செக்ஷுவலான பிசிக்கல் இன்டிமசி சீன்ஸ் அப்படி ஒரு சில விஷயங்கள் இருக்கு, நியூரிட்டி இருக்கு. எங்கிட்ட கேட்டீங்கன்னா பார்க்கலாம், பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. பட் டெஃபினட்டா ஒரு மாதிரி உங்களை என்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு பிளாக் காமெடி த்ரில்லர் படம் தான் இது. பார்க்கணும் அப்படிங்கிறவங்க பாருங்க.